வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
தாய் குலத்துக்கே தலைகுனிவு ஏற்படுத்துறியே. மனுஷன் தூங்கலாம், மனசாட்சி தூங்கவே கூடாது.
நான் ஸ்டேஷனுக்கு வரமாட்டேன் சார், என்ன விடு
தான் சொன்னாங்க.
அந்த ஆட்கள் உனக்கு தெரியுமா? உண்மையிலேயே நீ ரொம்ப நல்லவளா இருக்க, மனசாட்சிக்கு பயந்து நடக்கிற. ஆமா, திடீர்னு எப்படி உன் மனசு மாறிச்சது? நேரத்தை வீணாக்கி எனக்கு நேரம் இல்லை. இவனை ஓம் பார்ட்டியில உன்னோடய பார்த்திருக்கேன், ஒன்னும் தெரியாதவனை போல நடிக்கிற இல்ல?
சார், என்ன காப்பாத்து சார், ரவுடி பசங்க என்ன கொல்ல வராங்க சார்.
ரவுடி பசங்களா?
சார் சார் போகாத சார், இருட்டுல என்ன ஆயிட போகுது.
எனக்கு ஒண்ணும் ஆகாது, நீ உள்ள போ. யாரையும் காணோமே. இந்தாம்மா, அழாதே. அழாம என்னன்னு சொல்லுமா. ஏன் அழற? எனக்கு கூட தான் யாரும் இல்லை. ஆமா, நீ ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல? ஏன்? உன் மூஞ்சி நல்லா தான் இருக்கு, அதேப்படாத. எவனாவது ஒருத்தன் திடீர்னு வந்து நிப்பான்.
இது வரைக்கும் ஒரு மோர கட்டி கூட காணோம் சார்.
இந்தா இருக்கிறவங்களை மதிக்கிறனாலும் வர்றவங்களையாவது மரியாதை செய்.
கொஞ்ச நேரம் என்னை மறந்தேன். செந்தேனிதழ் நிறம் மாணிக்கமாக, செந்தேனிதழ் நிறம் மாணிக்கமாக, ஆடவன் தொடும் நேரம் ஆசையில் உருவாகும். நான் ஒரு சுகம் காண நேர்ந்தது உன்னாலே.
இனிமே யாராவது பார்த்துட்டு இருக்காங்க.